ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஹாய் சொல்லு. ஹாய். பையன் என்னமோ பார்க்குறான், அவன் மூஞ்சி அவனே பார்க்குறான் இருக்குது. இவன் பார்த்தீங்கன்னா என் தம்பி பையன் அங்கே இருக்கான் பாருங்க. என் தம்பி தம்பி ஒய்ஃப் எங்க இருக்காங்க?
இங்கதான் இருக்கு.
ஆ இங்கே இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் எங்கே போகிறோன்னா, நாங்கள் வந்து சென்னை வந்தோமா, ஷூட்டிங் வந்தோமா. ஷூட்டிங் முடிஞ்சுட்டு இன்னைக்கு தம்பி வீட்டில் இருந்துட்டு சரி ஈவினிங் அப்படியே எங்கேயாவது வெளியே போயிட்டு அப்படியே கோயம்புத்தூர் கிளம்ப போகிறோம். எங்கே போகிறோம் நம்ம இப்போ?
அர்ஜுன் கார்டனுக்கு.
அர்ஜுன் கார்டனுக்கு போகிறோம். அஞ்சரை மணிக்கு தான் ஓப்பன் பண்ணுவாங்களாம். அங்கே போகலாம்.
கோயில் அங்க இருக்கு.
கோயில் அங்கே இருக்கா?
ஆ ஆமாங்க.
கோயில் அங்கே இருக்கா? இப்போ வந்து அர்ஜுன் கார்டனுக்கு போக போகிறோம். போகலாமா? போகலாம் சொல்லு. போகலாம். இப்போ நம்ம வீடியோக்குள்ள
போலாம் போலாம் சொல்லு.
போகலாம் சொல்லு. போலாம் போலாம் போலாம்.
வேகமா சொல்லிட்டு
அங்க போற அவன் காரை பார்த்துட்டு போலாம் சொல்றாங்க.
உன் மார்போடு சாயும் அந்த மயக்கம் போதும், என் மனதோடு சேர்த்து வைத்த வலிகள் தீரும்.
அத்தை thank you D செல்லுக்குட்டி. எங்க இருந்துச்சு?
இல்ல, அதுதான் உன் செருப்புன்னு அவனுக்கு எப்படி தெரியும்?
எங்க இருந்தது? அங்க இருந்துச்சா? யாரு வச்சா? நீ தான் வச்சியா? அப்புறம் என்ன போய் தேட சொன்ன? ம் சரி, நம்ம எங்க போலாம்? இந்த வழியா போகணும். என்ன ஊருக்கு போறோம்?
கோயிலுக்கு.
ஆ கோயிலுக்கு போறோம் சொல்லிடு. நாங்க கோயிலுக்கு போறோம். அங்க பார்த்து சொல்லு. நாங்க கோயிலுக்கு போறோம். ஆ கோ கோயில் போறோம். இன்னொரு தடவை சொல்லு. கோயிலுக்கு போறோம். டாடா.
உனக்கு எப்படி அதான் அத்தை செருப்புன்னு தெரியும்?
சரி போலாமா?
கரெக்டா எடுத்துட்டு வந்து தர்ற.
போலாமா? போலாம்.
ஆ, தொட்டுட்டு வந்தது கூட பார்த்தான்னு சொன்னியா?
குஷியா கிளம்புனா அங்க உருட்டிட்டு போனீங்கன்னா வச்சுக்கோ, ட்ருன்னு போயிடும்.
இல்ல, தொட்டு இருக்கிறத பார்த்தானா ஒன்னா செருப்பு கரெக்டா கண்ணாந்து எடுத்து தர்றானே.
வே தண்ணி எடுக்கலையா குடிக்கிறதுக்கு?
அதான் பாரு,
தண்ணி எங்க? அவன் பாரு, என் செருப்பு போய் அவன் கரெக்டா போய் அந்த செருப்பு எடுத்தான்.
துர்கா செருப்பை கரெக்டா கண்டுபிடிச்சு எடுத்துட்டு வந்து தர்றான்.
தண்ணி எடுக்கலையா குடிக்கிறதுக்கு? அத்தைக்கு சுடு தண்ணி.
ஆ
தண்ணி
ஆ, தண்ணி எடுத்துட்டு வா.
வேணுங்க. தண்ணி இங்க இருக்கு பாருங்க. அத்தைகிட்ட கொடுத்துருங்க.
சுடு தண்ணியான்னு கேளு. சுடு தண்ணியா? Thank you. Welcome சொல்லு. Welcome welcome. குடிக்கலாமா?
இன்னும் கொஞ்சம் வண்டியை ஊட்டிட்டு வந்துருக்கானே. அப்புறம்
எனக்கு போதும். இப்ப யார்கிட்ட கொடுக்கணும்?
நான் வச்சிருந்தா நான் என்கிட்டயே கொடுத்துருமா.
எல்லாமே தெரியுது போடுறேன் உனக்கு. போலாமா? அப்பாவை கார் எடுத்து வர சொல்லு. அப்பா கார் எடுத்துட்டு வாங்க. என்னம்மா
நீ சொன்னதான்.
கார் சாவி எடுத்துட்டு வாங்க. ஆ சாவியா மாமாட்ட சொல்லு.
ம்.
மாமாட்ட. மாமா எங்க?
ஆ, சாவி எடுத்து வரட்டுமா?
பையத்துக்கு யாராவது எடுங்க, யாராவது கூட்டிட்டு போங்க முதல்ல வெளியே. போலாமா? வெளியே போனா என்ன வாங்கி தருவ சாப்பிடறதுக்கு? என்ன வாங்கி தருவ?
ஆ,
என்ன வாங்கி தருவ? என்ன வாங்கி தருவது யோசிக்கிறான். என்ன வாங்கி தருவ? எங்க போறோம்? அத்தா யோசிக்கிறது பார்த்து என்ன வாங்கி தருது?
என்ன வாங்கிட்டு வருது?
என்ன இங்க பாத்து, இங்க பாத்து முன்னாடி பார்த்த என்ன வாங்கி தருது?
ஆ, என்ன வாங்கிட்டு வருது?
ஸ்நாக்ஸ் வாங்கலாமா? என்ன ஸ்நாக்ஸ் வாங்கலாம்? அது மொத்தம் மொத்தம் முதல்ல வெளியே போய் வாங்கிக்கலாம். சரி வா போலாம், போகலாம். தூக்கணுமா? சரி போலாம். டாட்டா சொல்லிடுறேன் உங்களுக்கு. நாங்கள் வெளியே போயிட்டு வரோம். நாங்கள் வெளியே போயிட்டு வரோம். ஆ சரி, வெளியே பாடுறோம். என்ன பாட்டு? என்ன பாட்டு?
நாய்க்குட்டி. அது என்னம்மா?
எங்கம்மா? நாய்க்குட்டி.
அது என்னது? மியா இல்லைம்மா, நாய்க்குட்டி.
ஏ பப்பி.
ம், பப்பி.
பாட்டு பாடு, பாட்டு பாடு.
ம் ம் அங்கே பார்த்து பாடு.
ம் இங்க பாரு, பாட்டு பாடு. ஏ அப்புறம் என்னங்க சொல்லி தரேன் உனக்கு?
பாட்டு உள்ள.
ஏங்க இங்க பாருங்க தண்ணி நிக்குது. இங்க பாருங்க சென்னையில தண்ணி நிக்குது. தண்ணி நிக்குது சென்னையில.
இதுதான் சென்னையா?
ஆமா.
ஆ, மீ
மீனா. நாங்க பாத்தீங்கன்னா எல்லாருமே வந்து உட்காந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். கேட் வந்து க்ளோஸ் பண்ணிருக்காங்க. ஃபைவ் தேர்ட்டிக்கு தான் வந்து ஓப்பன் தான். ஓப்பன் ஆனது உள்ள போய் பார்க்கலாம். இன்னைக்கு வந்து ஹைலைட்டே பாத்தீங்கன்னா ஆத்விக் தான் வீடியோல. என்ன ஆத்விக்கு?
பப்பி
அங்க பாரு ரெண்டு பப்பி என்ன பண்ணுது?
பால் குடிக்குது.
நீ என்ன பண்ற?
பால் குடிக்குது.
நீ என்ன சாப்பிடுற?
சாக்லேட்.
எனக்கு
அத்தி குடு. அதையும் உடைச்சுதான் தருவையா?
பிச்சுக்கிட்டு தருவானா? பிச்சு தான் தரான்.
இது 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 விட்டு இது விட்டாரு.
ஏங்க இங்க பாரு,
கம்மியா இருக்கான்னு கேக்குறாங்கக்கா.
செம்மையா இருக்கு. நீயே செஞ்சியா வீட்டுல? எம்மியா இருக்கான்னு கேக்குறாங்க. மாமாக்கு போய் ஊட்டிட்டு வா. மாமாக்கு ஓடு ஓடு.
மாமாக்கு
மாமாக்கு
கார் வருது, நீ கார் வருது, அவன் புடுறா.
போ போ போ. மாமாட்ட ஓடிடு.
போ, மாமாட்டு போயிரு.
மாமாட்ட ஓடு ஓடு ஓடு.
கூட்டுறோம் நாங்க.
கார் ஏ கார் வந்து அங்கே நக்கிட்டு வருது.
மாமா கூட்டு. லாரி வேற வருது.
ம் மாமா கூட்டு நீயே சாப்பிட்றியா?
அம்மா ரொம்ப அம்மா வருது.
நீயே சாப்பிட்றியா? சரி சாப்பிடு சாப்பிடு, சீக்கிரம் சாப்பிடு. கார் வரதுக்குள்ள சாப்பிடு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் பார்த்தீங்கன்னா உள்ளே வந்துட்டோம். உள்ளே போயிட்டுருக்கோம். நல்லா இருக்கு. அங்கே பாருங்க, சூப்பராக இருக்கு என்ட்ரன்ஸ்.
ஏ அண்ணா
அண்ணா அண்ணா ஹைஃபை கொடு.
ஹைஃபை சொல்லிடு. ஏ பாய் சொல்லிடு.
சரி அவா கொடுத்துருவா, அவா கொடுத்துருவா, அவா கொடுத்துருவா, போலாம்.
அவன் கொடுக்குறான். ஏ சரியான ஆளுதான்.
நீ போ, நீ போய் அவா கொடுத்துருவா.
இங்க பாருங்க, அவன் கொடுக்குறது.
சரி வா, சாமி சாமி கும்பிடலாம் வா. சாமி கும்பிடு, சாமி கும்பிடு, சாமி.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மொத்த கோயிலோட பரப்பளவும் இவ்வளோதான். நாங்கள் கிளம்பிட்டோம்.
ம் போகலாம்.
காய்ச்சி எது?
ம் ம் ஏம்மா எங்க போலாம்?
எ- எங்க போகலாம்?
எங்கம்மா போகலாம்?
சாக்லேட் வாங்க போகலாம்.
ம்
அத்தை கூப்பிடு, அத்தை கூப்பிடு,
காய்ச்சி எதுக்கு காய்ச்சி?
எதுக்கு காசு கேட்டேன்?
இவன் இவன் ரூட்டுக்கு நம்ம திரும்பிடணும் மாட்டேங்குது.
அத்தை கூப்பிடு.
காசு எதுக்குமா கேட்டேன்?
சரி போலாம் போலாம்.
சரி வா போகலாம்.
சரி போலாம் போலாம். பாய் சொல்லிடு.
பாய் சொல்லு, பாய் சொல்லு.
பாய். ஆ எல்லாருக்கும் பாய் சொல்லிட்டான்.
ஆன் பண்ணு.
ஆ
இந்த ஆஞ்சநேயர் சிலை வந்து இரநூறு டன் வெயிட் இது, இருபத்தி எட்டு அடி ஹைட் இருக்கு. இது வந்து ஒரே கல்லில் செஞ்ச சிலை. கர்நாடகால இருந்து இதை இங்கே எடுத்துட்டு வந்திருக்காங்க. இது வந்து பதினேழு வருஷம் கனவு இது அர்ஜுன் சாருக்கு இந்த கோயில் கட்டணும்.
கோயில் கட்டுறதுங்களா? அந்த மாதிரி ஒரு கோயிலுக்கு தான் இப்போ நம்ம வந்து வந்துட்டு போயிருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ்,
கோயில் பக்கத்துலேயே அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பிரேமவாசன் சொல்லிட்டு ஒரு ஆசிரமம் இருக்குது.
பிரேமவாசம் பிரேமவாசம்
அங்கே நிறைய குழந்தைங்க இருக்காங்க. ப்ரைவேட் ஸ்கூலில் தான் படிக்க வைக்கிறாங்க. ம் அஜித் தான் சொன்னான். நூற்றம்பதா? நூற்றம்பது குழந்தைங்க இருக்காங்க. எல்லாருமே ப்ரைவேட் ஸ்கூலில் வந்து படிக்க வைக்கிறாங்க. பரவாயில்ல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் ஒரு வழியாக சாமி ஃபோட்டோ எடுத்து வீடியோ எடுத்தோம்.
சரி இந்தா.
எங்க இருபத்தி ஏழாம் தேதி தான் பௌர்ணமி.
ஓகேவா? அத்தை மூச்சை பத்திரமா பீரோல பூட்டி வை. காமிச்சு பலூன்.
ஆமா, முந்தா நேத்து தானே?
ஆ
பீரோவில் பூட்டி வச்சா எப்படி?
அம்மா நீங்க எங்களுக்கு ஒரு பீரோ எடுத்து தரணும்ல?
சரி, நான் வந்து தரேன்.
எடுத்துதான் தரணும்.
நான் சொல்றேன், நாங்க வீடு பால் காய்ச்சறப்ப இவங்க எங்களுக்கு பீரோ எடுத்து தரேன்னு சொன்னாங்க.
ஆ,
என்ன எடுத்து தரவே இல்லை.
இந்த மாமாவோட கேட்டு இந்த அஜித் ஃபோன் பண்றேன்.
வீடியோல சொல்லிட்டேன். ரிப்பீட்டடா பத்து தடவை போட்டு பின்னாடி அடிச்சு போவானா? அடி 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 அடி.
அடிக்குது, அடி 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 அடி.
பூசாரி தொண பூசாரி பாரு. பார்த்தேவனா
இந்த வாக்குல அடிமா, டக் டக்குன்னு அடி.
டக்கு டக்குன்னு அடி
ஆ
சாமி வெளியே போயிடுச்சு.
அடி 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 அடி. டான்ஸ் ஆடு அடி, டான்ஸ் ஆடிட்டு அடி. ஆ என்ன சொன்னாலும் கேட்கறானே. தனக்கு டனக்கு நக்க டனக்கு நக்க டனக்கு நக்க டங் டங் டக் டக் டக்.
மாமா கூப்பிடுறாங்க, இந்த பக்கம் பார்த்தா அடிங்க.
ம் ஆ, அடி அடி படி. ஃபோன் அடிச்சிடாத. ஆ.
அடி அடி.
அடி அடி. ஆ, சூப்பர்.
இப்படி அடி, இப்படி இப்படி திருப்பி அடி.
எங்கடா ரம்யா? யார்கிட்ட ரம்யா? ஓ, இப்போ சமைக்கலாமா? சாமி கும்பிட்டு.